Lanka ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினத்தில் மற்றும் ஒரு இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கும் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் உங்கள் அனைவருக்கும் எப்படி இருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் மேஷ ராசியினருக்கு அதிகாலையில் சூரியனை வழிபட நன்மை உண்டாகும். கேது பகவான் சங்கடத்தையும் வேலையில் நெருக்கடியையும் ஏற்படுத்துவார். லாப ராகுவால் வரவேண்டிய பணம் வரும். குரு பார்வையால் தடைப்பட்ட வேலை நடக்கும். வெள்ளிக்கிழமை விழிப்புணர்வு தேவை. சுக்கிரன் உடலில் நோய், மனதில் கவலை, குழப்பத்தை ஏற்படுத்துவார். திங்கள் முதல் குரு பார்வைப்படுவதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். ஆரோக்கியம் சீராகும். சனிக்கிழமை கவனமாக செயல்படுவது நல்லது. சூரியனால் வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படலாம். ஒரு சிலர் வசிக்கும் வீட்டிலிருந்து வேறு இடத்திற்கு மாறுவீர்கள். குருவின் பார்வையால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. ரிஷபம், லட்சுமி நரசிம்மரை வழிபட சங்கடம் விலகும். சூரியன் செல்வாக்கை உயர்த்துவார். வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். அரசியல்வாதிகள் கனவு நனவாகும். அரச வழி முயற்சி சாதகமாகும். உடல்நிலை சீராகும். ஞாயிறு அன்று புதிய முயற்சி வேண்டாம். குருவின் பார்வையால் குழப்பம் விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். புதிய வீடு, இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். வரவு அதிகரிக்கும். வேலையில் நெருக்கடி நீங்கும். திங்கட்கிழமைகளில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. ஆறாம் இடம் செவ்வாயால் சமூகத்தின் நிலை உயரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்க வைப்பார். செவ்வாய்க்கிழமை சிந்தித்து செயல்படுதல் அவசியம். மிதுனம், பார்த்த சாரதியை வழிபட வாழ்க்கை வளமாகும். மிருகசீடம், சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகள் நடக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வரவு அதிகரிக்கும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். செவ்வாய் புதனில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. ராகுவும் கேதுவும் உங்கள் செல்வாக்கை உயரும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். புதன் வியாழனில் யோசித்து செயல்படுவது நல்லது. குரு பகவானால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வேலை தேடியவருக்கு எதிர்பாராத தகவல் வரும். புதிய சொத்து சேரும். பொன் பொருள் சேரும். வியாழக்கிழமை விழிப்புடன் இருப்பது நல்லது. கடகம், நவக்கிரகத்தில் உள்ள குரு பார்வை வெளிப்பட சங்கடம் விலகும். குருவால் அலைச்சல் அதிகரிக்கும். அவர் பார்வை எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதிய சொத்து சேரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களுக்கு நெருக்கடியை உண்டாக்குவார். உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். வருமானம் இழுபறியாகும். வாகனத்தால் செலவு ஏற்படும். திங்கள் வரை புதன் பகவான் திட்டமிட்டு செயல்பட வைப்பார். வேலைகளை வெற்றியாக்குவார். எந்த செயலிலும் நிதானம் தேவை. தொழிலில் பிறரை நம்பி செயல்படாமல் நேரடியாக செய்வது நல்லது.
சிம்மம், விநாயகரை வழிபட சங்கடங்கள் நீங்கும். கேது பகவானால் செயல்களில் தடுமாற்றம், கவனக்குறைவை ஏற்படுத்துவார். ராகு நண்பர்களால் லாபம் காண வைப்பார். வீட்டிற்கு தேவையான பொருட்கள், புதிய வாகனம் என வாங்க வைப்பார். தன குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வியாபாரம் லாபம் தரும். மன நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். பொன்பொருள் சேர மூன்றாம் இட செவ்வாயால் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். சகாயஸ்தான சூரியன் நெருக்கடியை நீக்குவார். எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைப்பார். செல்வாக்கை உயர்த்துவார். அரசு வழி வேலைகளில் நன்மை அதிகரிக்கும். கன்னி, ஆதி திருவரங்களை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். புதிய ஆதித்ய யோகத்துடன் வாரம் பிறப்பதால் தடைப்பட்ட வேலை நடக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தம் கிடைக்கும். வருமானம் திருப்தி தரும். சத்ருஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் நினைப்பது நடக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். ஷேர் மார்க்கெட் லாபம் தரும். பொருளாதார நிலை உயரும். திங்கள் முதல் குரு பார்வையுடன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எடுக்கும் வேலை வெற்றியாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். உடல்நிலை சீராகும். எதிர்பார்த்த பணம் வரும். துலாம், சங்கர நாராயணரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். ராசிக்குள் செவ்வாய், சூரியன், புதன் இருப்பதால் எடுக்கும் வேலைகளில் பதட்டம் ஏற்படும். சில வேலை சங்கடத்தை உண்டாக்கும். இருப்பினும் தேவைக்கேற்ற பணம் வரும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். ராகு பூர்வீக சொத்துக்களிலும் பிள்ளை வழியாகவும் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். பிரச்சனைகளுக்கு ஆளாக்குவார். ஒரு சிலருக்கு எதிர்ப்பாளினரால் சங்கடங்கள் தோன்றும். மனக்குழப்பம் ஏற்படும். பத்தாம் இட குரு பணவரவை உண்டாக்குவார். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். வியாபாரத்தை முன்னேற்றம் ஏற்படும். எதிர்ப்பு, பகை, நோய் நொடி, வழக்கு என்ற நிலை மாறும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். விருச்சிக, திருச்செந்தூர் முருகனை வழிபட சங்கடம் நீங்கும். குருவின் பார்வை உங்கள் நிலையை உயர்த்தும். வேலைக்காக கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த பணம் வரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடியும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் உழைப்பு அதிகரிக்கும். எதிலும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். ராசிக்கு குரு பார்வை கிடைப்பதால் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். விரயஸ்தானத்தில் புதன், சூரியன், செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும். திங்கள் முதல் குரு மங்கள யோகம் உண்டாகுவதால் கனவு நனவாகும். பொருளாதார நிலை உயரும். தனுஷு, வராகியை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். கேது பகவானால் பெரிய மனிதர்கள் தொடர்பு உண்டாகும். அவர்களுடைய ஆதரவால் உங்கள் வேலை நடக்கும். மூன்றாம் இட ராகு முயற்சிகளை வெற்றியாக்குவார். முன்னேற்றத்தை உண்டாக்குவார். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து நெருக்கடியை உண்டாக்குவார். சூரியனால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். அரசு வழி வேலை சாதகமாகும். புத்த ஆதித்ய யோகம் உண்டாகுவதால் வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபம் தரும். வருமானமும் செல்வாக்கும் உயரும்.
மகரம், குருவை வழிபட சங்கடம் விலகும். ஜீவஸ்தானத்தில் சூரியன் புதன் சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலை நடக்கும். தொழில் லாபம் தரும். எடுக்கும் வேலை வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். லாபஸ்தானத்தில் திங்கட்கிழமை முதல் குரு பார்வையுடன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். விற்பனை அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்கள் செல்வாக்கு உயரும். மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். கும்பம், பிரத்தியங்கராவை வழிபட சங்கடம் விலகும். செவ்வாய் பகவான் திங்கட்கிழமை முதல் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வரவு செலவில் கவனம் தேவை. வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்வதற்கு முன் சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. ராசிக்குள் ராகு, சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் கவனம் தேவை. தவறான நபர்களை விட்டு விலகுங்கள். சட்டத்திற்கு புறம்பான வேலைகளில் ஈடுபடாதீர்கள். குருவின் பார்வை எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். மீனம், கோமதி அம்மனை வழிபட எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். குருவின் பார்வையால் இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்கள் நிலை மாறும். புதிய வாய்ப்பு தேடி வரும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். இதுவரை இருந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். எதிர்ப்பு விலகும். தொழில் முன்னேற்றம் அடையும். விரயராகவும் சப்தம சுக்கிரனும் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். எதிர்ப்பாளினரிடம் தள்ளி இருப்பது நல்லது. எட்டாம் இட புதன், ஆறாம் இட கேது, ஐந்தாம் இட குரு புதிய வீடு வாங்கும் முயற்சியை வலுப்படுத்துவார். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வரவு அதிகரிக்கும். லாப நஷ்டம் என்ற நிலை மாறும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.